அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Uma Jagadesh. சிவபக்தர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாவே நம்மளுடைய வலையொலியில நாயன்மார்களை பத்தியான காணொளி வராம இருக்குது. தொடர்ந்து நம்ம வந்து நாயன்மார்களை பத்தி பேசிட்டு வந்தோம். இடையில ஒரு சின்ன கேப் ஆயிருச்சு. இன்னைக்கு நம்ம எந்த நாயன்மாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைசியா புகழ்ச்சோழ நாயனாரை பத்தி பேசியிருந்தோம். இன்னைக்கு அவருக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய நரசிங்க முனையரையர் அப்படிங்கிற ஒரு நாயன்மாரை பத்தி தான் பார்க்க போறோம். இவரை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, இந்த காணொலியும் அப்படியே லைக் பண்ணிக்கங்க. இப்ப அப்படியே காணொலிக்குள்ள போகலாம். இந்த நரசிங்க முனையரையர் பாத்தீங்கன்னா திருமுனைப்பாடி அப்படிங்கிற ஒரு நாட்டை வந்து ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. இந்த நாடு வந்து ஒரு குறுநிலமா இருக்குது. இந்த நாட்டுக்கு தான் இவர் மன்னனா இருக்கிறாரு. எதிரிகள் அப்படின்னு பார்த்துட்டாலே அந்த எதிரிகளை பயந்தோட செய்யக்கூடிய ஒரு வீரமான மன்னர் தான். எந்த போர் வந்தாலும் அந்த போர்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு மன்னன் தான். இவருடைய ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா இவர் பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை கோயில்கள்லையும் பாத்தீங்கன்னா பூஜைகள் வந்து தவறாம நடக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பா இருக்கிறாரு. அந்த பூஜைகள் செய்யறதுக்கான அனைத்து உதவியுமே வந்து செஞ்சுட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம சிறந்த சிவபக்தரா இருக்கிறதால திருநீர் அணிஞ்சவங்களை கண்டாலே பாத்தீங்கன்னா ரொம்ப மதிப்புடன் நடத்துவாரு. அவருக்கு வந்து அமுது படைச்சு பொன்னும் பொருளும் கொடுத்து உதவி செய்யறத வழக்கமா வைக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னா இவரு ஒவ்வொரு மாதமுமே திருவாதிரை நட்சத்திரம் வருதுல்ல, அந்த நட்சத்திர நாள்ல சிவனடியார்களுக்கு அமுது படைச்சு போடுவாரு. அது மட்டும் இல்லாம அந்த சிவனடியார்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா 100 பொன்காசுகள் கொடுத்து அவங்கள மதிப்போட அனுப்பி வைப்பாரு. அப்படி வந்து ஒரு திருவாதிரை நட்சத்திர நாள் வருது. அந்த நாள்ல பாத்தீங்கன்னா சிவனடியார்கள் எல்லாம் வரிசையிலிருந்து அமுது சாப்பிட்டதுக்கு அப்புறம் 100 பொன்காசுகள் வந்து இந்த நரசிங்க முனையரையர்கிட்ட வாங்கிட்டு போறாங்க. அப்படி வாங்கும் பொழுது அந்த கூட்டத்துல ரொம்ப மெலிந்த தேகத்துல ஒரு நோய்வாய்ப்பட்டவர் வர்றாரு. அவர் உடம்பு முழுக்க பாத்தீங்கன்னா திருநீர் அணிஞ்சிருக்கிறாரு. அப்படி ஒரு தோற்றத்துல இருக்கக்கூடிய அந்த நபரை பார்த்ததுன்னேயே இந்த சிவனடியார்கள் எல்லாம் வந்து ஒரு அருவருக்கத்தக்க வகையில அவரை விட்டு ஒதுக்கி நிப்பாங்க. இதை வந்து அங்க அமுது படைச்சிட்டு இருக்கக்கூடிய நரசிங்க முனையரையர் பார்த்துடுவாரு. உடனே இவர் வந்து அந்த உடல் மெலிந்த அந்த நபர்கிட்ட போய் நின்று அவரை வணங்குவாரு. திருநீர் அணிஞ்சவங்க எல்லாருமே சிவன் மேல பக்தி கொண்டவர்கள் தான், இவங்களுமே வந்து மதிக்கத்தக்கவங்க தான், வணங்கத்தக்கவங்க தான் அப்படிங்கிற அடிப்படையில எல்லாருக்குமே 100 பொன்காசுகள் கொடுத்தாருல. ஆனா இவருக்கு இந்த மாதிரி நிலையில வந்து இறைவன் மேல பக்தி கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிற அடிப்படையில அவருக்கு 200 பொன்காசுகள் கொடுத்து அவருக்கு அமுது படைச்சு அனுப்பிச்சுடுவாரு. இப்படிதான் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இந்த சிவனடியார்களுக்கு திருத்தொண்டு செஞ்சுட்டு வந்துட்டு இறுதியா வந்து சிவலோகம் அடைகிறாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுமே பாத்தீங்கன்னா அவர் பாடிய திருத்தொண்ட தொகை பாடல்ல இந்த நரசிங்க முனையரையர் பத்தி என்ன சொல்றாருன்னா, மெய்யடியான் நரசிங்க முனையரையருக்கும் அடியேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த நரசிங்க முனையரையருடைய குரு பூஜை எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமுமே புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சதய நட்சத்திர தினத்துல வருது. இவருடைய இந்த குரு பூஜை நாள்ல நீங்களும் சிவன் கோயிலுக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடுங்க, இந்த நரசிங்க முனையரையரையும் வழிபட்டு அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க.
அடுத்ததா நம்ம பேசக்கூடிய அந்த நாயன்மார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா Athipathar nayanar அப்படிங்கிறவர் தான். அதிபத்தர் அப்படின்னு சொல்லிட்டாலே சிறந்த பக்தர் அப்படிங்கிற ஒரு பொருள் வரும். இந்த அதிபத்த நாயனார் எங்க பிறக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இந்த நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லிட்டாலே பெரும்பாலான நாயன்மார்கள் இந்த சோழ நாட்டை சார்ந்தவங்களா தான் இருப்பாங்கன்ட்டு. இவருமே பாத்தீங்கன்னா சோழ நாட்டுல தான் பிறக்கிறாரு. சோழ நாட்டுல நாகப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு பிறக்கிறாரு. அங்க வந்து திருநுளம்பம்பாடி அப்படிங்கிற ஒரு இடத்துல பிறக்கிறாரு. அங்க வந்து ஒரு மீனவர் குடும்பத்துல பிறக்கிறாரு. இந்த அதிபத்த நாயனார் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பரதவர்கள், அதாவது மீனவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவரை தான் வந்து ஒரு தலைவரா இருக்கிறாரு. அதனால எப்பவுமே வந்து இவங்க கடலுக்குள்ள மீன் பிடிக்க போகும்போது இவருடைய தலைமையில தான் அந்த மீனவர்கள் எல்லாம் வந்து மீன் பிடிக்க போவாங்க. அப்படி வந்து இவர் பத்தி இன்னொரு விஷயம் சொல்லணும் என்னன்னா, இவரும் பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த சிவபக்தரு. சிவன் மேல பக்தி கொண்டதால சிவனுக்கான திருத்தொண்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. அப்படிதான் வந்து இவர் எப்பொழுதுமே இந்த மீன் பிடிக்க போகும்போது பாத்தீங்கன்னா அந்த மீன் வலையில கிடைக்கக்கூடிய முதல் மீன், அதாவது ஏதாவது ஒரு மீனை வந்துட்டு சிவபெருமானுக்கான மீன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை திரும்பவுமே வந்து கடலுக்குள்ள விட்டுருவாரு. இப்படிதான் வந்து ஒவ்வொரு முறையுமே வந்து அவர் கடலுக்குள்ள போகும்போது அதுல கிடைக்கக்கூடிய மீன்ல ஒரு மீனை சிவபெருமானுக்காக அந்த கடல்ல விட்டுட்டு வர்றாரு. இப்ப வந்து இவருடைய சிவபக்தியை வந்து சிவபெருமான் உலகுக்கு காட்டணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு. அதனால என்ன பண்றாருன்னா, அடுத்த முறை வந்து இவர் வந்து கடலுக்குள்ள போகும்பொழுது அந்த மீன்களோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. அப்படி குறைஞ்சாலுமே பாத்தீங்கன்னா இவரு அதுல வரக்கூடிய ஒரு மீனை கடலுக்குள்ள வந்து திரும்ப விட்டு சிவபெருமானுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வர்றாரு. அப்படி வரும்பொழுது ஒரு காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மீன் வர்றது குறைஞ்சு டெய்லியுமே பாத்தீங்கன்னா ஒரு மீன் மட்டும்தான் அந்த வலையில சிக்கும். அந்த ஒரு மீனையும் பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கான மீன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை சிவனுக்காக திரும்பவுமே கடலுக்குள்ள விட்டுட்டு வருவார். இப்படி அவரு திரும்ப திரும்ப வந்து வெறுங்கையோட வீட்டுக்கு வர வர அவருடைய செல்வம் எல்லாம் குறைய ஆரம்பிக்குது. அவருடைய வருமானம் இல்லாததால அவர் கூட வலை வீசி போகக்கூடிய மீனவர்களும் கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பமுமே பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுது. இதனால அவங்களுக்கு சாப்பிட்றது கூட சாப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலையாகுது. அவருடைய உடல்நிலை பாத்தீங்கன்னா ரொம்பவே மெலிஞ்சு காணப்படுறாரு. இந்த சூழ்நிலையில அவருடைய மனைவி எல்லாம் பார்த்து, நீங்க இன்னைக்காவது போய் நிறைய மீன் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விடுவாங்க. அப்படி வந்து அவரு மீனவர்களோட போய் கடல்ல வலை வீசுறாங்க. அந்த வலையில பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பொன் மீன் வந்து சிக்கிருது. அந்த பொன் மீனை எடுத்துட்டு மீனவர்கள் எல்லாம் இந்த பரதவர்களுடைய தலைவனா இருக்கக்கூடிய அதிபத்தர்கிட்ட வர்றாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய இந்த வலையில ஒரே ஒரு மீன் சிக்கி இருக்குது. இந்த மீனும் பாத்தீங்கன்னா பொன் மீன். அந்த மீனோட உடம்புல எல்லாம் பாத்தீங்கன்னா நவரத்தினங்களும் நவ மணிகளும் வந்து பதிச்சிருக்குது. இந்த மீனை கொண்டு போய் நம்ம வித்தன்னா நம்மளுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லுவாங்க.
ஆனா அவர் என்ன பண்ணுவாரு, அவர் எப்பவுமே பாத்தீங்கன்னா வலையில விழக்கூடிய ஒரு மீன் வந்துட்டு இறைவனுக்கான மீன், சிவபெருமானுக்கான மீன் அப்படின்ட்டு இந்த பொன்மீனையும் பாத்தீங்கன்னா எடுத்து திரும்பவுமே வந்து கடல்ல விட்டுருவாரு. அப்படி அந்த அளவிற்கு எல்லையில்லாத ஒரு மதிப்பில்லாத அந்த மீனையும் வந்து அவர் கடலுக்குள்ள விடும் பொழுது இதுக்கு மேல இவரை வந்து நம்ம சோதிக்க கூடாது அப்படின்னு சிவபெருமான் முடிவு பண்ணி பார்வதியுடனும் சிவனுடனும் சேர்ந்து அவருக்கு காட்சி அளிப்பாரு. அந்த காட்சி அளித்தவுடன் மட்டுமல்லாம இது வந்து உனக்கு போதாது, நீ வந்து இனி என்னுடைய கரத்தை பற்றி கொண்டே இனிமேல் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தங்களுக்குள்ள ஐக்கியம் பண்ணிடுவாங்க. இந்த நாள்ல தான் வந்துட்டு அவர் வந்து அந்த இறைவனோட இரண்டரை கலந்ததால இந்த நாளை தான் வந்துட்டு அவருக்கான குரு பூஜை நாளா கொண்டாடிட்டு வர்றாங்க. அது எந்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் ஆயில்ய நட்சத்திரத்துல இவருடைய குரு பூஜை கொண்டாடுறாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுமே பாத்தீங்கன்னா அவர் பாடிய திருத்தொண்டு தொகை பாடல்ல இவரை பத்தி குறிப்பிடும் பொழுது எப்படி குறிப்பிடுறாருன்னா, விரிதிரை சூழ் கடற் நாகை அதிபத்தர்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை சிறப்பிச்சு கூறுறாரு. அப்படி ஒரு சிறப்பு பெற்ற அதிபத்த நாயனாரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம காணொலியில பார்த்தோம். இன்னைக்கு நம்ம காணொலியில நரசிங்க முனையரையர் பத்தி பார்த்தோம். அது மட்டும் இல்லாம அதிபத்த நாயனாரை பத்தி பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில மற்றும் ஒரு நாயனாரை பத்தியான தகவல்ல உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து இந்த காணொலி மேலுள்ள உங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.